வணக்கம் ஜெயராமண்ணன், ஆல் இண்டியா DEVAR குரூப்பின் தலைமை செய்தியாளர் வினோத் பேசுகிறேன். நேற்று முன்தினம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் இருவேறு கோஷ்டிகளாக பிரிந்து சண்டையிட்டுக் கொண்டு அது ஒரு தரப்பில் காயம் ஏற்பட்டு
ஆனால் 5 மாதங்களாக ஆகியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் நீக்கப்பட்டவர் கூட பொதுச் செயலாளர் தொடர்ந்து அவர்கள் தொடர்பில் இருந்து அவர்களுக்கு புகைப்படம்லாம் நான் அவருக்கு அனுப்பி இருக்கிறோம். அதையும் அவர் கண்டுக்கவில்லை. சமீபமாக அவர்கள் நிலக்கோட்டையில் ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் பொதுச் செயலாளர் தொடர்பு பண்ணி இது மாதிரி இருக்குன்னு சொன்னேன். என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகு அவரே ஒரு மறுநாள் போன் போட்டு நான் அவங்ககிட்ட கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அதை மீறி அங்க எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கவில்லை என்று எனக்கு தகவல் கிடைத்த உடனே நான் உடனடியாக நிலக்கோட்டை சென்று அங்க இருக்கிற காவல் நிலைய ஆய்வாளரை நேரடியாக சென்று எதற்காக நீங்கள் வழக்கு தொடராமல் இருக்கிறது என்று கேட்டோம். இல்லை, கதிரவன் எம்எல்ஏ அவர்கள் தொடர்பு கொண்டு இல்லை நீங்கள் வழக்கு போட்டால் அது என் மேல் போட்ட மாதிரி இருக்கும், அதனால் நீங்க வழக்கு போட வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கிறார் என்று சொன்னார். நான் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர். நான் ஆல்ரெடி இது கட்சி விஷயம், ஆல்ரெடி அவரை நாங்கள் நீக்கிட்டோம். நீங்கள்